வணக்கம் நண்பர்களே. என்னன்னே தெரியலங்க, திடீர்னு என்னுடைய ஆணுறுப்பு சரி வர செயல்படலைங்க, சின்னதாகிடுச்சுங்க, ரொம்ப குட்டியாயிடுச்சுங்க, ரொம்ப ரொம்ப சுருங்கி போயிடுச்சுங்க. என் மனைவி கூடயே என்னால் ஒன்று சேர முடியலங்க. இந்த மாதிரி ரொம்ப நாளாக அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்குங்க. நானும் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் என்னுடைய ஆண் உறுப்பு சரி வர செயல்படவே மாட்டேங்குதுங்க. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் வாங்காத மருந்துகள் கிடையாது, வாங்க பயன்படுத்தாத மாத்திரைகள் கிடையாது, எல்லாமே பயன்படுத்தி பார்த்துட்டுங்க. லாஸ்ட்டாக எனக்கு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஏமாற்றம் தாங்க மிச்சம். எனக்கு ஒரு துளி அளவு கூட ரிசல்ட் இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலேயே ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை குறையவே குறையாதுங்க. இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லாமல் இருத்தல், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வயது காரணமாக ஆண் உறுப்பு சுருங்கி போய் இருத்தல், சரிவர செயல்படாமல் இருத்தல், இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மாத்திரை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்க சரியான கைப்பழக்கம் பண்ணிகிட்டே இருக்கிறது. எப்போ பாரு கணக்கு வழக்கு இல்லாமல் ஒரு நாளைக்கு த பத்து தடவை பதினஞ்சு தடவை இல்லை கணக்கு வழக்கே இல்லாமல் சும்மா கையடிச்சு கையடிச்சு அந்த விந்து சொட்டு சொட்டுன்னு ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு வர அளவுக்கெல்லாம் வந்து கூட கையடிக்கிறது. அந்த அளவுக்கு கையடிச்சு கையடிச்சு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக அந்த நரம்புகள் ஃபுல்லாக தளர்ந்து போய் சுத்தமாக செயல்படாமல் இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு நொடி பொழுதில் வந்து வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. வாங்க ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வயது காரணமாக, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னன்னே தெரியல, திடீர்னு ஆண் உறுப்பு சரியாக செயல்படலை, சுருங்கி போயிடுச்சு, சின்னதாகிடுச்சு, விரப்புத்தன்மையே கொஞ்சம் கூட கிடையாது, விரப்புத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடலுறவில் ஈடுபடவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த விரப்புத்தன்மை இருந்தாலுமே ஒரு நிமிஷம் தான் ஈடுபட முடியுது அப்படின்றவங்களும் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, இது இன்னும் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வயது காரணமாகங்க, வயது காரணமாக பிபி சுகர் காரணமாக சுத்தமாக செயல்படாதவர்கள், ஆண் உறுப்பு செயல்படாதவர்கள், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா விரப்புத்தன்மையே கொஞ்சம் கூட இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போதே முதல் நாளே நல்ல ஒரு விரப்புத்தன்மை இருக்குங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன், ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக நீங்கள் மாத்திரை சாப்பிட்ற மாதிரியே என்ன பண்ணுறீங்க, வாயில் போட்டுறீங்க, தண்ணி குடிப்பீங்க இல்லையா, தண்ணிக்கு பதில் ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் கழித்து உடலுறவுல ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா, அதாவது விரப்பத்தன்மை நார்மலாக வந்துருங்க உங்களுக்கு. ஹாஃப் அன் ஹவரில் இருந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக விருப்பத்தன்மை ஆகிடும். விருப்பத்தன்மை ஆனதுக்கப்புறம் நீங்கள் உடலுறவுல ஈடுபட ஆரம்பிச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மை கொஞ்சம் கூட குறையவே குறையாதுங்க. நல்லா கட்டப்பாறை மாதிரி நல்லா ஸ்ட்ரென்த்தாக நிற்குங்க. விருப்பத்தன்மை கல் போல் நிற்கும்போது அப்படியே சும்மா எதிரில் இருக்கிற பார்ட்னர் அப்படியே ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுவாங்க.
ஆஹா நீ தாண்டா ஆம்பளை அப்படின்ற அளவுக்கு வேறு லெவல் எக்ஸ்பெக்டேஷன் அவங்க வந்து உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. அதேமாரி எதிர்பார்ப்பையும் நீங்கள் வந்து பூர்த்தி செய்வீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைனால வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ரொம்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. இதனாலேயே குடும்பத்தில் வேறு எந்த சண்டையும் இருக்காது, ஒருத்தர் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடியவங்கள தான் இருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைனால வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகிட்டே இருக்கும். வா பண்ணலாம் அப்படின்னா நீ என்னத்த பண்ண போகிற, நீலாம் ஒரு ஆம்பளையா, ஒரு நிமிஷத்துக்கு மேலே உன்னால் அப்படியே செகண்ட் ரெண்டு மூணு செகண்ட்லேயே விந்து வெளியேற போகுது, நீலாம் எதுக்கு என்னை உணர்ச்சியை தூண்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எங்கே கை விட்டு ஆட்டிகிட்டு இருக்கிறது, இல்லைன்னா வாயப்பழத்தை வச்சு குத்துறது, அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடிய பெண்கள், இந்த போல்டாக கேட்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்தில் வந்து இருக்காங்க. சரிங்களா? அதனால் ஏன்னா லைஃபே அந்த மாதிரி தான். இப்போது சாப்பாடுனா வந்து சாப்பிட்டு பசியை தீர்த்துக்கிறோம். இந்த காம பசியை வந்து எப்படி தீர்க்க முடியும்னா ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது தான் அந்த பசி வந்து தீரும். அந்த மாதிரி பசி தீர்க்கும் போது உங்களால் அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியலன்னா அவங்க வந்து மிஸ்யூஸ் தான் பண்ணுவாங்க. அதேமாரி வேறு எங்கேயாவது தப்பான தொடர்புக்கு போயிடுவாங்க. அப்படியும் இல்லைன்னா டைவர்ஸு, இல்லைன்னா வேறு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி லவ் ஃபெயிலியர்லாம் இன்றைக்கி தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இதனால தான் ஆகுது. இப்போல்லாம் வந்து பெற்றவங்க வந்து லவ்வுக்கு எதிர்க்கிறதே கிடையாது. எந்த கம்யூனிட்டியாக வேணா இரு, எந்த ஜாதியாவது இரு, எந்த மதமாவது இரு, யாராக வேணால் இருந்துக்க, ஆனால் நல்லா பையனாக இருந்தால் ஓகே தாம்பு அப்படின்ற அளவுக்குலாம் பெற்றவங்க வந்து மாறிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பொண்ணுங்க தான் வந்து பசங்களை ரிஜெக்ட் பண்ணிடுது. இதுக்கு ரீசன் என்னென்னா இந்த ரெண்டு பேர் ஒன்று சேராத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்துட்டா அவங்களுக்குள்ள ஒரு ஃபுல்ஃபில் இல்லாமல் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போயிடுது. டைவர்ஸ் கல்யாணம் ஆனால் தானே டைவர்ஸு, கல்யாணத்துக்கு முன்னாடியே லவ்வே பிரேக்கப் ஆகிடுது. மீறி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாலும் கொஞ்ச நாளில் வந்து வேறு மாதிரி ஒரு ரூட்டு மாறிடுது. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கள்ள தொடர்பு இந்த மாதிரி போயிடுது. அதுவும் இல்லைன்னா டைவர்ஸில் போய் முடிஞ்சிருது. சரிங்களா? நம்ம மேலே குறை வச்சுக்கிட்டு பெண்களை குறை சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் நம்மளுடைய குறையை நம்ம தான் வந்து சரி செஞ்சுக்கணுங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நம்ம பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனை வந்து முற்றிலும் சரி செய்யப்படும். அதேமாரி இது யாருக்கெல்லாம் இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா போதைப் பொருட்கள், அதாவது ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருப்பான், மச்சான் நான் கல்யாணம் பண்ணேன், கல்யாணம் பண்ணிவிட்டு என் மனைவி கிட்ட வந்து சரக்கு அடிச்சுட்டு தான் மச்சான் போவேன், பீரோ இல்லை பிராந்தியோ விஸ்கியோ ஏதோ ஒன்று அடிச்சுட்டு போவேன் மச்சான், வேறு லெவலில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் செஞ்சுருப்பேன் அப்படின்னுவான். அது உண்மைதான். நீங்களும் நம்பி என்ன பண்ணியிருப்பீங்க, போவீங்க, அந்த மாதிரி சாப்பிட்ருப்பீங்க. காலப்போக்கில் அந்த சரக்குக்கு நீங்கள் அடிமையாயிட்டு அது உங்களை பிடிச்சிட்டு விடவே விடாது. கடைசியில் சுத்தமாக அந்த ஆணுறுப்பே செயல்படாமல் போயிடும். இருக்கிற இடமே தெரியாமல் சின்னதாகிடும். ஆணுறுப்பு சின்னதாகிட்டு குட்டி ஆகிட்டு உள்ளே சுற்றிட்டு போயிட்டே இருந்துடும். சுத்தமாக செயல்படாத போது உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து ரொம்ப இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும், கடைசியில் அந்த குடிக்கு நீங்கள் அடிமையாகிட்டு கடைசியில் லைஃபே வந்து கேள்விக்குறியாகிடும். அப்புறம் இல்லை நான் குடிச்சிட்டு இருந்தேன், சரி அந்த கெட்ட பழக்கம் போதைப் பொருட்கள் எல்லாமே விட்டுட்டேன், இப்போ வந்து கணவன் மனைவி ஒன்றா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், எனக்கு விருப்பத்தன்மை வருது, ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே வரல அப்படின்றவங்க தாராளமாக அந்த மூலிகை மருந்து எடுக்கும்போது முதல் நாளே வந்து நல்ல ஒரு விரப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. இது மூலிகை மருந்துன்றதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே ஏற்படுத்தாதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வேணால் என்ஜாய் பண்ணலாம். இந்த ஒரு மாத்திரை சாப்பிட்டாவே ஒரு நாளைக்கு நாலு தடவையிலேருந்து மூணு தடவை வரைக்கும் உடல் உறவுல ஈடுபட முடியும் நேச்சுரலாக. நீங்கள் நேச்சுரலான்றது எப்படி சொல்கிறோம்னா, நீங்கள் எப்பப்போ நினைக்கிறீங்களோ அப்பப்போலாம் உனக்கு உங்களுக்கு உணர்ச்சிகள் தூண்டப்பட்டு ஆண் உறுப்பு நல்ல ஒரு விரப்பத்தன்மை அடையணும். அந்த மாதிரி விரப்பத்தன்மை அடையிறது இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது ஒரே ஒரு மாத்திரை எடுத்தால் போதும், ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு தடவை வந்து விரப்பத்தன்மை அடையுங்க. நீங்கள் பாட்டை என்ஜாய் பண்ணலாம். விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் முந்தவே முந்தாதுங்க. இது என்ன பண்ணுதுன்னா, இந்த மருந்து வந்து ஆணுறுப்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ரத்தோட்டத்தை சீராக்கிட்டு நரம்பு மண்டலத்தை நல்லா ஸ்ட்ராங் ஆக்குது. ஸ்ட்ராண்டாக ஸ்ட்ராங் ஆக்குறதுனால நல்ல ஒரு விரப்பத்தன்மை கம்பி போல் கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்து வந்து பார்த்திங்கன்னா ஜெல்லு மாதிரி மாற்றிடும். அதாவது அதனுடைய நீர்த்த தன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த நீர்த்த தன்மையை மாற்றி நல்லா குவாலிட்டியாக உள்ளே அப்படியே இருக்கிற மாதிரி அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிரும். சரிங்களா? விந்துவை வெளியே விடவே விடாது. அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்தாக இருக்கிறதுனால இந்த மூலிகை மருந்து நம்ம தாராளமாக எடுக்கும்போது இந்த ஆண் பெண் பிரச்சனைகள் இல்லைன்றதே இல்லாமல் இருக்கும். இன்றைக்கி நைன்டி நைன் பர்சன்ட் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பிரச்சனை வரதுக்கு காரணமே இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைனால தாங்க. ஒவ்வொரு நாளும் நாங்கள் புது புது பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுவும் இந்த காலகட்டங்களில் சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு சின்னதாக வருது, குட்டி ஆகுறது, சுருங்கி போகிறது, உள்ளே சுத்துட்டு போயிடுது. இந்த மாதிரி பிரச்சனையை நாங்கள் நிறைய ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. இந்த பயம், இந்த பயம்புத்துறது, அவங்க பயமுத்துறாங்க, இவங்க பயமுத்துறாங்க, ஐயோ அவ்வளோதான் லைஃப் அப்படி இப்படின்றதெல்லாம் சுற்றி அப்படியே ஒரு மூட்டை கட்டி என்ன பண்ணுறீங்க, பத்திரமா கட்டி அப்படியே தலையை நல்லா கர கர கரன்னு சுற்றி தூக்கி போட்டு வந்து எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மூலிகை மருந்துகள் கொடுப்பேன். கொடுத்து கொடுக்குற முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். அதனால் பயப்பட தேவையில்ல. சரிங்களா? இது வந்து மூலிகைனா வந்து சாதாரணமாக இது ஒரு அஞ்சு மூலிகை இல்லை பதினோரு வகை இல்லை பத்து வகை நாற்பத்தெட்டு வகை அப்படிலாம் கிடையாது. இரநூத்தி நாற்பத்தெட்டு வகையான சஞ்சீவி வேர்கள், சஞ்சீவி மூலிகைகளை சேர்த்து நாங்கள் தயாரிக்கிறோம். சரிங்களா? எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காடுகள் அடர்ந்த வனப்பகுதியிலிருந்து எடுத்து நம்ம வந்து அரிய வகை மூலிகைகளை கொண்டு தயாரித்து மக்களுக்கு கொடுக்குறோம். இதை சாப்பிட்றதுனால பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அதனால் ஹார்ட் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு, வயதானவர்கள் யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். இது மெயினாக வயதானவர்களுக்காக தான் நாங்கள் தயாரித்தோம், வயசு பசங்களுக்காக கிடையாது. வயசு பசங்களுக்கு நாங்கள் வேறு மருந்து தரோம். இது வயதானவர்கள் இதை பயன்படுத்தும் போது வேறு லெவலில் ரிசல்ட்டு கொடுக்குங்க. இது சாப்பிட்டோம்னா நல்லா ஒரு கம்பி போல் கடப்பாறை போல் நல்லா ஆணுறுப்பு வந்து விருப்பத்தன்மை அடைஞ்சிரும். இப்போ வயது காரணமாக என்ன பண்ணணும்னா ஆணுறுப்பு சுருங்கிடும், சின்னதாகிடும், அதேமாதிரி சரி வேறு விருப்பத்தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தும் போது ஆணுறுப்பு சுருங்கி போன ஆணுறுப்பை மீண்டும் பழையபடி தடிமனாக நீளமாக மாற்றி தந்துருங்க. மாற்றி கொடுத்துட்டு நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவில் ஈடுபடுறதுக்கு இந்த மூலிகை மாத்திரை வழிவகுக்கும். அதுவும் முதல் மாத்திரையில நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. அதே மாதிரி விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருந்ததுன்னா எல்லாத்தையுமே போக்கி தரும். இந்த ஒரு மூலிகை மருந்து ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையும் சரி செய்யும். அதேமாதிரி குழந்தையின்மை பிரச்சனைக்கு நீங்கள் தனியாக தனியாக ஓடி அலைய தேவையில்ல, நம்மளுடைய மூலிகை மருந்தை சரி செஞ்சிடும். அதேமாதிரி இப்போ சமீப காலமாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கு, பெரும்பாலான ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணுறுப்பு சுருங்கி போகிறது, சிறுத்து போகிறது, உள்ளே சிறுத்து போகிறது, இது எல்லாமே வந்து இந்த மூலிகை மருந்தே வந்து சரி செஞ்சு கொடுத்துருங்க. எங்ககிட்ட நிறைய வகையான மூலிகை மருந்துகள் இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் சொன்னீங்கன்னா போதும், அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மூலிகை மருந்துகள் கொடுத்துருவோம். எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் வெளியே கிடைக்காது. அதனால் எங்களையே காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. எங்கே இருந்தாலும் அனுப்பி தர முடியும், உலக நாடுகளில் எங்கே இருந்தாலுமே. அதேமாரி கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஆன்லைன் கேஷஸ் மட்டும்தான் எங்ககிட்ட அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் எங்ககிட்ட அவைலபிள் கிடையாது. நீங்கள் மெயின் சிட்டியாக இருந்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கும்போது எந்த ஒரு சிட்டியாக இருந்தாலும் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்களால் டெலிவரி பண்ண தர முடியும். அதாவது இன்றைக்கி காசு போட்டிங்கன்னா நாளைக்கு ஒரு பத்து பதினோரு மணிக்கெலாம் எங்களால் டெலிவரி பண்ணி கொடுத்துட முடியுங்க. அது மட்டும் இல்லை, கிராமமாக இருந்தீங்கன்னா கூட ஒரு நாள் ஆகும். வேறு மாநிலம், அதாவது தமிழ்நாடை தவிர்த்து வேறு எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி இருந்து வாங்குறாங்க, நிறைய பேர் வாங்குறாங்க, சரிங்களா? அந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து வாங்கும்போது ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் டெலிவரி ஆக, அவ்வளோதான். எங்களுடைய ப்ராடக்ட் ஜென்யூனாக இருக்கும், வேறு எங்கேயும் நம்பி வாங்கி ஏமாந்துடாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவோம். ஒவ்வொரு வீடியோவிலுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா அது இந்த மாதிரி ரொம்ப சீப்பாக கிடைக்கிறது எங்கேயும் வாங்கி ஏமாந்துடாதீங்க. எங்களுடைய வீடியோவை பார்த்து வாங்கி ஏமாந்துட வேண்டாம், சரிங்களா? எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். எங்களுடைய வீடியோவை எடுத்து போட்டு போலியாக மருந்துகளை விற்றுட்ருக்காங்க நிறைய பேர். அதனால் அதை நம்பி வாங்கி ஏமாந்துட போகிறீங்க. எங்களுடைய ப்ராடக்ட்டு இந்த மாதிரி வீடியோவிலே டிஸ்பிளே ஆகும் நம்பர் நம்பருங்க. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி எங்களால் வாங்கி பயன்பெற்றுக்கோங்க. அதேமாரி உங்களுக்கு இந்த ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய வாடிக்கையாளரின் சேவை மைய அதிகாரி இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் சந்தேகங்களுக்கும் தீர்வளிப்பாங்கங்க. காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம்.